CUDDALORE மாவட்டம் சேத்தியாதோப்பு சந்தை பகுதியில் நகைக்கடை ஒன்று உள்ளது. இந்த நகைக்கடையில் சேத்தியாத்தோப்பு அடுத்த சென்னிநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த 35 வயதான முருகானந்தம் என்பவர் வேலை செய்து வருகிறார். அப்போது அவரிடம் 25 வயது மதிக்கத்தக்க ஒருவர் அரைப்பவுன் செயின் வேணும் என கேட்டுள்ளார். முருகானந்தம் கடை உள்ளிருந்து எடுத்து வந்து அரை பவுன் நகையை காட்டிய போது அவர் கையில் இருந்து நகையை பிடுங்கிக் கொண்டு அந்த நபர் தப்பி ஓடிவிட்டார். கடையில் வேலை செய்த முருகானந்தமும் கூச்சலிட்டுக் கொண்டே பின்னால் ஓடினார். அப்போது புதன்கிழமை சந்தை என்பதால் கூட்டம் அதிகமாக இருந்தது. கூட்டத்தில் அங்கிருந்த பொதுமக்கள் ஓடிக்கொண்டிருந்தவரை பிடித்து கொண்டு வந்தனர். இது குறித்து தகவல் அறிந்து சேத்தியாத்தோப்பு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அந்த நபரை பிடித்து விசாரணை நடத்தியதில் புவனகிரி அருகே உள்ள கண்ணங்குடி கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீதர் வயது 26 என்பதும் தெரிய வந்தது. போலீசார் விசாரணையில் செலவிற்கு பணம் இல்லாததால் நகை பறித்து சென்றதாக ஸ்ரீதர் தெரிவித்தார். மேலும் அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். மக்கள் நடமாட்டம் அதிகம் மிகுந்த பகுதியில் பட்ட பகுதியில் நடந்த சம்பவம் அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக இருந்தது.